கண்டிப்பாக.
அவன் யூடியூப்பில் பண்ணு, நீ ஃபேஸ்புக்கில் பாரு, பாரு யூடியூப்பில் பார்க்கட்டும். அட்டன் டயத்தில் ரெண்டுமே டெலிகாஸ்ட் ஆகும்.
ஐடி சொல்லுங்கள்.
ஃபேஸ்புக்கா யூடியூபா?
யூடியூப்பு.
ஆர்இவி ஸ்பேஸ். மைக் கொஞ்சம் ஆன் பண்ணுப்பா. மைக் ஆன் பண்ண, ஆன் பண்ணு.
இந்த ஒரு செகண்ட் டிலே இருக்குது. அவர் சொல்லி முடிச்சு ஒரு செகண்ட் டிலே வரும்.
அப்படிதான்
கனெக்டர்லாம் வந்துருச்சா? ஆ,
இது என்னப்பா?
தௌசண்ட் எயிட்டி போகிறவரை இவ்வளோ தான் பிக்சர் குவாலிட்டி கிடைக்குது.
ஃபோன் கிளாரிட்டி தான்ப்பா. இது இது என்னது?
பென்ட்ரைவ்
காப்பி பண்ணிக்கிற மாதிரியா?
ஆ, சிம்பிளாக இருக்கிறத வச்சு பண்ணியிருக்காங்க. இது அது சர்வரில் போயிட்டு வரும்.
ம்
நம்ம ஃபோனில் எடுக்கிறதுக்கும் வீடியோ கேமில் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம்.
ம்
கம்ப்ரஸிங் தான் விஷயமே. என்ன பிராண்ட் என்னது?
சாம்சங்.
ஐஃபோன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வரும்.
ம் இப்போ இது என் தம்பி விவோ வி சீரீஸில் இருக்கான் சார். முப்பத்தி ரெண்டு ரூபா. ஜூம் பண்ணால் அப்படியே ஒரு சின்ன ட்ராப் ஆனாலுமே தெரியுது. விவோவில் சூப்பராக இருக்குது கேமரா
V forty
we சீரீஸில். ம் முப்பத்தி ரெண்டா முப்பத்தி மூணா சொன்னான்.
V forty V thirty V thirty pro.
Curved curve display. அப்படியே வீடியோலாம் எடுத்தோம்னா அப்படியே துல்லியமாக இருக்குது. ஃபோட்டோலாம் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. நேச்சுரலாகவே தெரியுது.
இது குவாலிட்டி நல்லா இருக்கும் சார் வீடியோ. மெயினாக இந்த லைவுக்காகவே அந்த ஃபோன் வாங்கினேன். பெரிய சென்னையில் நம்ம லைவ் ஒரு பாஸ் ஒருத்தர் பார்த்துருக்காரு, பெரிய ஹண்ட்ரட் இன்ச்சு டிவியில் அவ்வளோ தெளிவாக இருக்குது வீடியோ.
பெரிய விஷயந்தான்.
ஃபோட்டோ எடுத்து காமிச்சார். அதனால தான் கேமராக்கு இது எதுவும் பெஸ்ட்டு.
ஒரு அஞ்சு செகண்டு.
ஊழியத்தின் ஆதாரமே. இந்த கனமான ஊழியத்தை எங்களை நம்பி உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி எங்கள் கைகளில் ஒரு நாளை கொடுத்தீரே ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய அனாதி தீர்மானத்தில் அல்லவோ எங்களை ஊழியக்காரர்களாக மாற்றியிருக்கிறீர். அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்று எழுதியிருக்கிறது. அப்பா, எங்களோடு கூட வாங்கப்பா, இந்த ஊழியத்தை நடத்துங்கப்பா. இது உங்க ஊழியம்ப்பா. நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக, ஒவ்வொரு ஊழியக்காரருடைய உள்ளத்தில்
கை தெரியுதா சார்?
வருங்க.
இருக்கிற காயங்கள் ஆற்றப்படுவதாக. ஒவ்வொரு ஊழியத்தையும் உம்முடைய கரம் பிடித்து ஆதாரமாக நின்று நீர் நடத்தும் சுவாமி.
அஞ்சு செகண்ட் கழிச்சு வரும் ஆ
அப்பா, இன்று நாங்கள் உம்முடைய பாதத்திலே சரணடைகிறோம் ராஜா. Please daddy, come and take over our ministry. We surrender, Lord. We surrender. நன்றி அப்பா.
நான் வருதுண்ணா.
Thank you. Thank you, Jesus. நன்றி. We love you, Lord. We love you so much. We love you. You may sit.
இங்க தான்டா இருக்கு. கீபோர்டு கனெக்ட் எடுத்துருக்கீங்களா?
ஹலோ, இது மாமா சாங்.
ஆமாம் வா.
ஜாஃபத் சாமுவேலுக்கு இப்போ ஒரு வயசாச்சு. ஒரு வருஷம் என்ன அழகா வளர்ந்தான்.
ஃபாதர் கரெக்டாக இருக்கு.
ஆ தெரியுது.
பார்க்க பார்க்க இந்த மூணு பேர் வளர்ந்தாங்க.
வாய்ஸ் அப்போ கேளு, குறை குறைன்னு கேட்குதான்னு.
முதல்ல ஜெசிகா பிறந்தா, நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமானோம்.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
அப்புறம் ஜெரோம் பிறந்தா, எங்களுக்கு செம்ம சந்தோஷம். ஜாஃபத் பிறந்து ஒரு வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. இந்த குழந்தைங்க தான் எங்க குடும்பத்தோட சந்தோஷம். சின்ன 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 சீக்ஸ சீக்ஸ வச்சு வச்சு என்னைய தான் இழுக்கிறான்.
ஏய் கனெக்டர் பெருசு இல்லை, அது வருமாடா?
ஹலோ, இது மாமா சாங்.
கனெக்டர் வருமா அது?
ஜாஃபத் சாமுவேலுக்கு இப்போ ஒரு வயசாச்சு. ஒரு வருஷம்.
கட்டுகள் உடையும் உடையும் பெருகும் பெருகிடுமே. கட்டுகள் உடையும் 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 நின்றே உடையும் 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 அற்புதம் பெருகும் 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 பெருகிடுமே. வானம் ஆராதிக்கும் பூமி ஆராதிக்கும் நானும் ஆராதிக்கிறேன். வானம் ஆராதிக்கும் பூமி ஆராதிக்கும் நாங்கள் ஆராதிக்கிறோம். வானம் ஆராதிக்கும் பூமி ஆராதிக்கும் நானும் ஆராதிக்கிறேன். வானம் ஆராதிக்கும் பூமி ஆராதிக்கும் நாங்கள் ஆராதிக்கிறோம். கட்டுகள் உடையும் உடையும்.